Hello everyone, welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஜிலேபி எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஜிலேபி வந்து மைதா மாவில் தான் செய்யணும், ஜாங்கிரி வந்து உளுந்த மாவில் செய்யணும். ஸோ வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதை டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ப்ளஸ் வந்து கலர் ஆட் பண்ணுறேன். ஃபுட் கலர் வந்து பிடிக்கல அப்படின்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதில் கூடவே பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து புளிப்புக்காக சேர்க்குறோம். ஆக்சுவலி ஜிலேபி வந்து 4 to 5 hours வந்து நல்லா வந்து புளிக்க வச்சு செய்யணும். ஸோ நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்படாமல் நல்லா நைஸாக பஜ்ஜி மாவு பதத்துக்கும், அது இன்னும் நைஸாக பஜ்ஜி மாவு பதத்துக்கும் நைஸாக தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிப்போம். இப்போ சுகர் சிரப்புக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். சேம் அதே கப்பில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். நல்லா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மைல்டான ஒரு சின்ன கம்பி பதம் வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாகு ரொம்பவும் முத்திரக்கூடாது, உள்ளே அப்சர்வ் ஆகாது ஜிலேபிக்குள்ளே. இப்போ வந்து ஆயில் ஹீட் பண்ணிப்போம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் காஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி எண்ணெய் காயாமையும் நம்ம வந்து பிழிஞ்சிடக்கூடாது. ஸோ ஆயில் ஹீட் ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பிழியறதுக்கான ப்ரிப்ரேஷன் பார்த்துப்போம். ஸோ மாவு பிழியறது வந்து நான் வந்து கிளாத்தில் பிழிகிறேன். நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒயிட் கிளாத்தில் சென்டராக ஒரு சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சப்போஸ் இல்லை எனக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து சாஸ் பாட்டில்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதில் கூட நம்ம போட்டுட்டு ஈஸியாக பிழிஞ்சிடலாம். பட் கிளாத் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி சென்டராக ஹோல்ஸ் போட்டுட்டு இதில் வந்து மாவு உள்ளே சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து பிழிஞ்சிப்போம். மொத்தமாக போட்டுட்டா நம்மளால் பிழிய முடியாது. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கார்னர் எட்ஜஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த துணியோட ரெண்டு முனையும் இந்த மாதிரி சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறது இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு கைக்குள்ளே வந்து ஈஸியாக இருக்கும் பிழியறதுக்கு. அவ்வளோதான். இதை இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு பிழியும் போது நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு பிழியுங்க. இப்போ நான் டைட்டாக பிடிச்சா அது கீழே சிந்துன்றதுக்காக நான் லேசாக பிடிச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு லேசாக நமக்கு என்ன மாதிரியான ஷேப்ஸ் வேணுமோ அந்த மாதிரியான ஷேப்ஸில் நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோவே தான், ரொம்பவே சிம்பிள். இந்த ஷேப்பில் தான் பிழியணும்னு இல்லை, இன்னும் கூட வந்து இந்த தேன் குழல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நீட் நீட்டாக வரும். ஸோ அந்த மாதிரியும் பிழிஞ்சிக்கலாம். இல்லை நமக்கு வந்து கை முறுக்கு செய்வோம் இல்லைங்களா ரவுண்டாக, அந்த மாதிரியும் பிழிஞ்சிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான், நம்மளோட விருப்பம் தான். இந்த மாதிரி பிழிஞ்ச உடனே நல்லா உப்பி எழும்பி வரணும். அப்போ தான் மாவு கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம crispy வந்துடும். ஸோ நம்ம ஜீராவில் போடும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். நமக்கு வந்து அந்த crunchy அந்த crispy இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி போட்டு ரொம்பவும் தீஞ்சிராமல் டக்குன்னு எடுத்துருங்க. இந்த கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான், இது நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து எடுத்து அந்த நம்ம சுகர் சிரப் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் சேர்த்து நல்லா வந்து அதை டிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் அந்த சுகர் சிரப் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவையும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நான் மேலே டேஸ்ட்டுக்காக பாதாம் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஸோ சூப்பரான ஜிலேபி வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.